ச்சே, சத்யாவுக்கு நம்ம மேலே எவ்வளோ பாசம். நம்ம தான் இத்தனை நாளாக தப்பாக நினச்சிட்டு இருந்திருக்கோம் சத்யாவுக்கு நம்மளை பிடிக்கவே பிடிக்காதுன்னு. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. சத்யாவுக்கு நம்மளை ரொம்ப பிடிக்குங்கிறது இதுலேருந்தே தெரிஞ்சிருச்சு. ஆனால் சத்யா எப்படி நாளைக்கு இங்கே வருவான்னு தெரிலையே. எப்படியாச்சும் அவளை இங்கே வர வச்சிடணும். மாமா கிட்ட எதையாச்சும் சொல்லி சத்யாவை இங்கே வர வச்சிடணும். அப்போ தான் அவள் இங்கே வருவா. இல்லைன்னா இங்கே வரவே முடியாது அவளால். ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே அவளை ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி இங்கே வர வச்சா தான் உண்டு. வீட்டுக்கு போயிட்டா கண்டிப்பாக அம்மா அவளை இங்கே வந்து பார்க்கவே விட மாட்டாங்க வீட்டில். இப்போ என்ன பண்ணுறது?
ராகுல், ராகுல்.
ஆ, உள்ளே வாங்கம்மா.
என்னப்பா ராகுல், நீ இன்னும் தூங்கலையா? இப்படி முழிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி? டாக்டர் உன்கிட்ட என்ன சொன்னாரு? நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. நீ என்னென்ன இப்படி முழிச்சுக்கிட்டே இருக்க? நைட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு, அப்பதான் நல்லா உடம்பெல்லாம் சரியாகும். நல்லா தூங்கணும் சரியா? இப்படியே முழிச்சு உட்காந்துட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக உடம்பு இப்போக்குள்ள சரியாகாது.
அம்மா, நானும் தூங்கணும் தாம்மா நினைக்கிறேன். தூக்கம் வரல. கொஞ்ச நேரம் நான் இப்படியே உட்காந்துருந்துட்டு அப்புறம் தூங்கிக்கிறேனே.
என்ன ராகுல், நீ சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்க? ஒழுங்கா படுத்து தூங்கு. தூக்கம் வரலைனாலும் பரவாயில்ல, சும்மாவாச்சும் கண்ணை மூடிட்டு படு. இப்படியெல்லாம் உட்காந்துருக்க கூடாது ரொம்ப நேரத்துக்கு. டாக்டர் உன்ட்ட என்ன சொன்னாரு? முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்ட் எடுங்க, அப்பதான் சரியாகும்னு சொல்லியிருக்காரு. நீ வேற ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? பேசாம அமைதியா படுத்து தூங்கு.
ஆ சரிம்மா, நானும் தூங்கணும் தான் நினைக்கிறேன். ஆனால் என்னன்னு தெரில, காலையிலேருந்து மயக்கத்திலே இருந்தனால இப்போ தூக்கமே வரமாட்டேங்குது. அதனால தாம்மா சும்மா படுத்திருக்கேன். என்னக்கா, ராகுல் என்ன சொல்கிறான்?
நீயே பாரு, இந்த பையன் சொல்ல சொல்ல கேட்காம தூங்கவே மாட்டேங்கிறான். டாக்டர் நம்மகிட்ட என்ன சொல்லிட்டு போனாரு? முடிஞ்ச அளவுக்கு அந்த பையனை ரெஸ்ட் எடுக்க வைங்க, தூங்கட்டும், அப்பதான் கொஞ்சம் நல்ல உடம்பு சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமாம், அதுக்கு என்ன, நம்ம ராகுல் தூங்க தானே போகிறான். அதான் நைட் ஆயிடுச்சு. இப்போ படுத்து தூங்கிடுவானே. இதை எதுக்கு நீ பெரிய விஷயமா நினச்சிட்டு இருக்க?
ஐயோ அது இல்லை, டாக்டர் இவனை தூங்க சொல்லி அப்பதே சொல்லிட்டாரு. நானும் இந்த பையனுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு சரி தூங்க தூங்க சொல்லுவோன்னு சொல்லிட்டு அப்போதே சாப்பாடெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டேன். சரி தூங்குவான், வந்து எட்டி பார்த்துட்டு போவோம், பிள்ளைக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டா கொடுத்துட்டு போவோன்னு வந்தா இந்த பையன் இன்னும் தூங்காம முழிச்சே உட்காந்துட்டு இருக்கான்.
ஆமாம், நீ அப்போதே அவன் தூங்க போகிறான்னு சொல்லி சாப்பாடுலாம் கொண்டு வந்துட்டியே, இன்னும் ஏன் இந்த பையன் முடிச்சிட்டு இருக்கான்? சரி இரு, நான் என்னன்னு கேட்குறேன்.
கேளு கேளு, எதுக்கு தான் இந்த பையன் இப்படி பண்றானோ தெரியல. கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடுத்தா தானே உடம்பெல்லாம் சரியாகும். அதை சொன்னா அவனுக்கு புரியவே மாட்டேங்குது. கேட்டா தூக்கமே வரலையா.
சரி விடுக்கா, அடி கொஞ்சம் நஞ்சமா பட்டிருக்கு, உடம்பு பூரா அடிபட்டிருக்கு. பிள்ளைக்கு அப்புறம் அந்த வழியிலேயே தூக்கம் வராது. அதனால கூட அப்படி சொல்லியிருப்பான். உனக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவேன்னு கூட அப்படி சொல்லியிருப்பான்.
எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, சொன்னாதானே எனக்கு தெரியும். சும்மா அப்படி தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு இருந்தா அப்புறம் எனக்கு கோவம் தான் வருது. டாக்டர் என்னன்னா ஒரு பக்கம் சாப்பாடு கொடுத்து தூங்க சொல்லுங்கம்மா, இடையில இடையில நாங்கள் வந்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போறோம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த பையன் என்னன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கான்.
சரி சரி விடு, நீ இப்படியே கத்திக்கிட்டே இருந்தேன்னா அந்த பையன் பாவம், அவனுக்கே ஏற்கனவே உடம்பு முடியல. நீ சும்மா அவனை திட்டிகிட்டே இருக்காத, நான் என்னன்னு கேட்குறேன்.
சரி என்னமோ ஓன் பாடு இல்லை அவன் பாடு, என்னவா இருந்தாலும் என்கிட்ட கேட்டு சொல்லு.
சரி சரி, நீங்கிட்டு வா, நான் கேட்குறேன். தம்பி ராகுல், என்னப்பா ஆச்சு? ஏன் இப்படி தூங்காமல் படுத்திருக்க? டாக்டரு உன்னை வெள்ளனையே சாப்பிட்டுட்டு தூங்க சொல்லியிருக்காரு. அப்போதான் உன் உடம்பு சீக்கிரம் குணமாகுமா. நீ இப்படியே முழிச்சே இருந்தா எப்படி? மாமா, எனக்கும் தூங்கக்கூடாதுன்னா இல்லை மாமா, என்னன்னே தெரில, தூக்கமே வரல, அதனால தான் முழிச்சே இருக்கேன். அப்படிதான்ப்பா இருக்கும். நீ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தூங்குறதுக்கு ட்ரை பண்ணணும். இப்படி முழிச்சே உட்காந்துருந்தேன்னா தூக்கம் வராது. கொஞ்சம் சாஞ்சு படு, கண்ணை மூடி, அப்போதானே தூக்கம் வரும். டாக்டர் என்ன சொல்லியிருக்காரோ அதை செய்யணும்ல, அப்போதானே நமக்கு உடம்பு சரியாகும். அம்மா சொல்கிறத கொஞ்சமாச்சும் கேளுப்பா. அவளே பாவம், உனக்கு அடிபட்டதுலேருந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா. நீ இப்படி அவள் சொல்கிறதெல்லாம் செய்யாமல் இருந்தேன்னா அவள் கூட கொஞ்சம் தான் வருத்தப்பட்டுட்டு இருப்பா. அதனால கொ சொல்கிறத எல் நாங்கள் எல்லாரும் சொல்கிறத கொஞ்சமாச்சும் கேளு. நீ நல்லா இப்போ படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு, அப்போ தான் சீக்கிரம் உனக்கு உடம்பு சரியாகும். ஆ சரிங்க மாமா, நான் தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறேன். மாமா, அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். என்னப்பா ராகுல் சொல்லு. என்கிட்ட சொல்கிறதுக்கு எதுக்கு தயங்குற? எதுவாக இருந்தாலும் இந்த மாமா கிட்ட நீ தயங்காமல் சொல்லலாம். இப்படியெல்லாம் நீ தயங்கி நிற்கணும்னு அவசியமே கிடையாது. அதனால எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. அது இல்லை மாமா, கொஞ்சம் கிட்ட வாங்களேன். என்னப்பா ராகுல் சொல்லு. இல்லை மாமா, அது என்னன்னா. அட என்னப்பா ராகுல், சின்ன பிள்ளை மாதிரி என்கிட்ட போய் தயங்கிக்கிட்டு இருக்க? எதுவாக இருந்தாலும் சொல்லு. இந்த மாமா உனக்காக எதுவாக இருந்தாலும் செய்வேன். அது வந்து மாமா.
டேய் என்ன என்னத்த உன் மாமா கிட்ட எனக்கு தெரியாம பேசிட்டு இருக்க? எதுவாக இருந்தாலும் ஒழுங்கா என்கிட்ட சொல்லு. இப்படியே என்கிட்ட ஒவ்வொரு விஷயமா சொல்லாம பண்ணி பண்ணி தான் இந்த நிலைமைக்கு வந்து கிடக்க. இன்னமும் என்கிட்ட சொல்லாம மறைச்சிக்கிட்டு இருக்க பாரு.
ஏக்கா கொஞ்ச நேரம் நீ சும்மா இரு. அவன் என்னன்னு சொன்னாதானே தெரியும். நீ இப்படி அவனை சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தா அவன் எந்த விஷயத்தையும் நம்மளோட சொல்லவே மாட்டான்.
நீயே பார்த்துட்டு தானே இருக்க, அவன் என்னென்ன வேலை பார்க்குறான் பாரு. என்கிட்ட சொல்லாம கொள்ளாம அந்த கார் எடுத்துட்டு போய் ஆக்சிடென்ட் ஆகி இப்படி கிடக்கான். இன்னும் என்னென்ன வேலை இப்படி என்கிட்ட சொல்லாம பார்த்துருக்கானோ தெரியல. இப்பயும் பாரு, எங்க எனக்கு தெரியக்கூடாதுன்றக்காக எங்க கிட்ட வாங்க மாமா உங்ககிட்ட தனியாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கான். இவனால யாருக்குடா வேதனை? எனக்கும் அவங்க அப்பாவுக்கும் தான் ரொம்ப வேதனை. அவர் பாவம், காலையிலேருந்து அந்த மனுஷன் சாப்பிடவே இல்லை. இந்த விஷயத்தை கேட்டதுலேருந்து அவரெல்லாம் உடஞ்சி போய் திரியிறாரு. இந்த பையனுக்கு இப்பயும் பாரு திருந்தவே மாட்டேங்கிறான்.
ஏக்கா விடு, அவன் வேற யாருக்கிட்டையுமா சொல்றான்? என்கிட்ட தானே சொல்றான். இதுக்கெல்லாம் ஏன் நீ கோவப்பட்டுட்டு இருக்க? எதுவாக இருந்தாலும் நான் உன்கிட்ட சொல்றேன், நீ பேசாம இரு.
இங்கே பாருடா தம்பி, நீ இந்த மாதிரிலாம் அவனை லேசுப்பட்டவனா நினச்சிடாத. அவன் உன்கிட்ட சொன்ன உடனே கண்டிப்பாக சத்தியம் வாங்கிடுவான், யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு. அவனை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அதனால ஒன்னாலையும் என்கிட்ட சொல்ல முடியாது. எதுவாக இருந்தாலும் அவனை ரெண்டு பேர் நிற்கும் போது சொல்ல சொல்லு. அப்போ தான் எதுவாக இருந்தாலும் நான் இங்கேருந்து போவேன். சும்மா இந்த பையன் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கான், என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கான் அவன் மனசில்?
ஏக்கா விடு, நீ இப்படியே அவனை அரட்டிக்கிட்டே இருந்தேன்னா அவன் உன்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டான். நீ கொஞ்சம் பாசமாக அவன்கிட்ட எதுவாக இருந்தாலும் கேட்டு பழகு. அப்பதான் அவன் உன்கிட்ட எந்த விஷயமா இருந்தாலும் இதுமா அதுமான்னு சொல்லுவான்.
நீ இப்படியே அரட்டிக்கிட்டே இருந்தனா எப்படி அவன்கிட்ட எதுவாக இருந்தாலும் சொல்லுவியா வந்து?
நான் இப்படி இருக்கும்போதே அந்த பையன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுக்கு மேலே நான்லாம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இல்லைன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். இந்த பையன் அவன் இஷ்டத்துக்கு தான் எதுவாக இருந்தாலும் பண்ணுவான்.
ஏக்கா நீ கொஞ்சம் வெளியே போ, நான் எதுவாக இருந்தாலும் அவன்கிட்ட கேட்குறேன். நீ வேற இப்படி பேசிட்டே இருந்தா அவன் சொல்ல வந்ததையும் சொல்ல மாட்டான். நம்ம மாமாட்ட சொன்னா அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயும் அப்புறம் எதுவும் சொல்ல மாட்டான். நீ கொஞ்ச நேரம் சும்மா தான் இரேன்.
ஆமால, உங்கள் எல்லாருக்கும் நான் தான் பொல்லாதவ. எப்போ பார்த்தாலும் என்ன ஒருத்தி மேலே தான் எல்லாரும் பழி போடுவீங்க. இப்போ பாரு, ஏதாச்சும் ஒரு ஆகாத வேலைக்கு தான் ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு இருப்பான். நீ வேணா நல்லா பார்த்துக்க, அவன் அப்படி ஏதாச்சும் சொல்லலைன்னா பாரு.
சரி சரி, அவன் எது சொன்னாலும் நான் பார்த்துக்கிறேன். சும்மா நீ அவனை நின்று இங்கிட்டு திட்டிக்கிட்டே இருக்காத. ஏற்கனவே பிள்ளை அடிபட்டு போய் கிடக்கு, இதில் நீ வேற திட்டிக்கிட்டே இருக்க.
என்னமும் பண்ணுங்க, நான் சொன்னால் யாரு கேட்குறா? ஆனால் ஒன்றுல, அந்த பையன் ஏதாச்சும் திருட்டுத்தனம் பண்ணுறதுக்கு உன்னையும் கூட்டு சேர்த்தான்னு வச்சுக்க, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லிடணும்னு சொல்லிட்டேன். சும்மா நீயும் சேர்ந்து அவன் கூட சேர்ந்து எதுவும் பண்ணிட்டு தெரியக்கூடாது.
ஏக்கா நீ சும்மா இரு, அவன் அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டான்.
யாரு அவன் தானே? அவனை பெத்து வளர்த்தவனா? எனக்கு தெரியாத அவனை பற்றி? நீ வேணா பாரு, அவன் தேவையில்லாத ஏதாச்சும் ஒரு வேலைக்கு தான் கூட்டணி தேடிட்டு இருப்பான். இன்னும் இவன் ஃப்ரெண்டுக்காரனை காணாம், அவனுக்கு எதுவும் தெரியாது போல. அந்த பையன் வந்தா அந்த பையன்கிட்ட ஏதாச்சும் சொல்லி அந்த பையனை தூண்டி விட்டுக்கிட்டு இருப்பான். இவனை பற்றி உனக்கு தெரிய மாட்டேங்குது. இவன் ஒழுங்காக தான் இருந்தான். இப்போ இந்த காலேஜ் சேர்ந்ததுலேருந்து தான் அந்த பையன் சுத்தமாக சரியே இல்லை பார்த்துக்க. முதல்ல நான் என்ன சொன்னாலும் அப்படியாம்மா இப்படியாம்மான்னு கேட்பான். இப்போ இந்த காலேஜ் சேர்ந்ததுலேருந்தே ஒரு மாதிரி தான் சுற்றிக்கிட்டு திரியிறான். அது என்னன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. தெரியுற அன்னைக்கு தானே இருக்கு இவனுக்கு.
என்னக்கா சொல்ற நீ? அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது. நீ சும்மா எதையாச்சும் நீயா கற்பனை பண்ணிக்கிட்டு தெரியாத.
இல்லை இல்லை தம்பி, நான் நிறைய தடவை இவனை கவனிச்சிருக்கேன். இவனும் சரி இவன் ஃப்ரெண்டும் சரி, இந்த காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடி நான் எதை சொன்னாலும் கேட்பாங்க. அவங்க அம்மாவும் என்கிட்ட இதை தான் சொல்லி புலம்புறாங்க. இந்த காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடி இந்த பையன் நான் சொன்னதெல்லாம் கேட்டான், இந்த காலேஜ் சேர்ந்ததுலேருந்து இந்த பையன் சரியே கிடையாதுன்னு. இவனும் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன ஏதுன்னு பேசாமல் உங்கள் டீச்சரை தான் பார்த்து கேட்கணும்னு இருக்கேன் நான்.
ஏக்கா நீ விடுக்கா, சும்மா இப்படியே ஏதாச்சும் ஒன்று பேசிகிட்டு இருந்தானா அவன் எதுவுமே சொல்ல மாட்டான். நீ சும்மா இரு, நீ போ, பேசாமல் இந்த இடத்த விட்டு வெளியே இரு கொஞ்ச நேரத்துக்கு. நான் என்ன ஏதுன்னு அவன்கிட்ட கேட்குறேன். அவன் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல மாட்டான். ஏதாச்சும் அவனுக்கு தேவை இருக்குமா இருக்கும், சரி மாமா கிட்ட தனியாக கேட்போம் வைப்போம் அப்படின்னு இருப்பான். நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இருக்காது.
இல்லாமல் இருந்தால் சரிதான். ஒருவேளை இருந்துச்சு அன்னைக்கு தானே இருக்கு இவனுக்கு.
சரி சரி விடு, அதெல்லாம் தெரியும் போது பார்த்துக்கலாம்.
நீ நல்லா அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே திரி. நீயும் அடங்க மாட்டான், அவனும் அடங்க மாட்டான்.
சரி சரி நீ போ, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
என்ன விரட்டி விடுறதுலயே நீ குறியாரு. என்னமோ பண்ணுங்க ரெண்டு பேரும். கடைசியில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு மட்டும் வாங்க, அப்பதானே இருக்கு உங்க ரெண்டு பேத்துக்கும்.
இப்போ இதில் நீ என்னையும் கூட்டி சேர்த்துட்டியா? சரி விடு, எதுவாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன், உன்ட்டெல்லாம் வரமாட்டோம், போ.
என்னமும் பண்ணி தொலைங்க.
ஏன் தான் இந்த பையன் இப்படி இருக்கானோ தெரிய மாட்டேங்குது.
நல்ல வேளை ராகுல், அக்கா போயிட்டா. என்ன ராகுல் உனக்கு பிரச்சனை? எதுவாக இருந்தாலும் உங்கள் அம்மா முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? மாமா உங்களுக்கு அம்மாவை பற்றி தெரியாது. நான் சின்னதாக ஏதாச்சும் ஒரு விஷயம் சொன்னால் கூட அது அம்மா பெரிய பூகம்பமாக ஆக்கிடுவாங்க. அதனால தான் நான் அம்மா கிட்ட சொல்லாமல் உங்களை மட்டும் தனியாக கூப்பிட்டு சொல்லலாம்னு நினச்சேன். சரி, அப்படி என்ன உங்கள் அம்மா கிட்ட சொன்னால் பிரச்சனை வர விஷயம் சொல்லு. இல்லை மாமா, அது வந்து. என்னப்பா ராகுல் சொல்லு, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட நீ சொல்லு. இல்லை மாமா, காலையிலேருந்து சத்யா இங்கேயே இருந்தால. ஆமாம், அவள் தானே உன்னை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா, அப்போ அவள் தானே இங்கே இருப்பா, அவள் இங்கே தான் இவ்வளோ நேரம் இருந்தா. சரிப்பா, அதுக்கு என்ன? அதான் மாமா, அவள் போகிறதுக்குள்ளே நான் கண்ணு முழிச்சிருந்தா கண்டிப்பாக அவட்ட ஒரு நன்றியாச்சும் சொல்லியிருப்பேன் நேரில் பார்த்து. இப்போ அதுவும் இல்லாமல் போச்சு. ஃபோனில் பேசணும் தான், ஆனால் நேரில் பார்த்து சொல்கிற மாதிரி இருக்காதுல்ல. சரி, இப்போ அதுக்கு என்னப்பா பண்ண முடியும்? உனக்கே உடம்பு சரியில்லை, இங்கேருந்து உன்னால் எந்திரிச்சு கூட நடக்க முடியல. பாவம் உனக்கே கால்லாம் கட்டு போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் நீ இங்கேருந்து எந்திரிச்சு போய் எப்படி சொல்ல முடியும்? உனக்கு சரியாகட்டும், அப்புறம் பொறுமையாக போய் சொல்லிக்கலாம். சத்யா அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டா, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு. இல்லை மாமா, எனக்கும் அதெல்லாம் தெரியும். அப்புறம் என்னப்பா உனக்கு? நீ எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக போய் அவளை பார்க்கலாம். இப்போதைக்கு நீ பேசாமல் இரு, நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சும்மா எதையாச்சும் போட்டு மனசை குழப்பிட்டு இருக்காத. மாமா நான் சொல்கிறத கேளுங்க மாமா. தம்பி ராகுல், அதான் நான் சொல்லிட்டேன்ல, நான் சொன்னது தான், நான் சொன்னால் சொன்னது தான். நான் சொல்கிறத மட்டும்தான் நீ இப்போதைக்கு கேட்கணும். ஏற்கனவே அம்மா பேச்சை கேட்காம தான் காரை தெரியாமல் எடுத்துகிட்டு போய் இப்படி ஆக்சிடென்ட் ஆகி போய் கிடக்க. அம்மா அவனை அவங்க இல்லாமல் வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காளாமே, எதுக்கு நீ போய் எடுத்து ஓட்டுன? அது வந்து பக்கத்தில் ஃப்ரெண்டு வீடு வரைக்கும் போகலாமேன்னு பார்த்தேன் மாமா. அதான்ப்பா, அதான் இந்த காலத்து பிள்ளைங்க அம்மா அப்பாட்ட சொல்லாமல் சொல்லாமல் எல்லாம் செஞ்சு செஞ்சு தான் பாரு எதில் கொண்டு வந்து விட்டுருக்குன்னு. அதனால தான் சொல்கிறேன், ஒழுங்கா அம்மா பேச்ச கேட்டு நட. இப்பயும் பார்த்தேல உங்கள் அம்மா பாவம் எவ்வளோ கவலைப்பட்டுட்டு போகிறான்னு. நான் சொல்கிறத கேளு, எதுவாக இருந்தாலும் உனக்கு சரியானதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். நம்ம சத்யா அதை பற்றியெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டா. நீ நன்றி கேட்கல, நன்றி சொல்லலை அப்படிலாம் எதுவுமே நினைக்க மாட்டா. நீ ஏன் உன் மனசை போட்டு குழப்பிக்காத, உனக்கு சரியாகுமோ. நீ போய் அவளை நேரில் பார்த்து நன்றி சொல்லு, அவ்வளோதானே. இல்லை மாமா, இருந்தாலும் இருந்தாலும் இருக்கட்டும். நீ பேசாமல் இப்போ படுத்து தூங்கு, நான் வெளியே போகிறேன். நீ தூங்குனாதான் காலைல ஃப்ரெஷ்ஷாக எந்திரிப்ப. டாக்டர் வேற சொல்லிட்டு போயிருக்காரு, நீ இப்படி தூங்காமல் இருந்தேன்னா கண்ணு வீங்கி இருக்கிறத பார்த்துட்டு அப்புறம் எங்களை தான் திட்டுவார். ஒழுங்காக தூங்கு, தூக்கம் வரலைனாலும் பரவாயில்ல, சும்மா வச்சு கண்ணை மூடி படுத்து தூங்கு. ஆ சரிங்க மாமா. ஆ இது நல்ல பிள்ளைக்கு அழகு, பேசாமல் படுத்து தூங்குப்பா, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம். ஆ சரிங்க மாமா. சரிப்பா, அப்போ மாமா வாரேன், வெளியே தான் இருப்போம், எதுவாக இருந்தாலும் நீ கூப்பிடு. ஆ சரிங்க மாமா.
என்ன இது, மாமா ஹெல்ப் பண்ணுவார்னு பார்த்தேன், அவரும் இப்படி சொல்லிட்டு போயிட்டாரே. இப்போ யார்கிட்ட போய் நான் ஹெல்ப் கேட்குறது? அவர் தான் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பார்னு நினச்சேன். அவர் என்னன்னா உனக்கு உடம்புலாம் சரியானதுக்கப்புறம் போய் சத்யாவை பாருன்றாரு. இதெல்லாம் நடக்கிற காரியமா? எனக்கு எப்போ உடம்பு சரியாகி எப்போ நான் போய் அவளை பார்க்குறது? எனக்கு காலையிலேயே அவளை பார்த்தாகணும். இப்போ எங்கள் அம்மா கிட்டேயும் எதுவும் சொல்ல முடியாது. அவங்க அதுக்கு மேலே ஏதாச்சும் சொன்னேன்னா அவ்வளோதான், எனக்கு கொன்னே போட்டுருவாங்க. இப்போ நான் யாருக்கிட்ட சொல்கிறது? மாமா கிட்ட நைஸாக ஏதாச்சும் பேசி சித்து அத்தையோட சேர்ந்து வர சொல்லுங்க மாமா, சத்யாவை பார்த்து ஒரு நன்றி சொல்லிடுறேன் அப்படி இப்படின்னு ஏதாச்சும் பிட்ட போடுவோன்னு பார்த்தேன். அவர் என்னன்னா இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ என்ன பண்ணுறது?